Welcome to M S Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்க்கலாம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். அதற்கு முன்னாடி பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தேன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட காருண்யா ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு. அறுநூற்றி ஐம்பத்தி நான்குக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்று மூணு அஞ்சு நூற்றி முப்பத்தி அஞ்சு. நண்பர்களே, நம்ம சேனலை பாருங்கள், கெஸ் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா கெஸ்ஸிங்கில் சரியாக வரல இன்றைக்கு பார்த்தீங்கன்னா. ஆனால் மூணு மட்டும் பி போல் எடுத்திருந்தோம். ஆனால் சரியானபடிக்கு இன்றைக்கி கெஸ்ஸிங்கில் வின்னிங் எதுவும் வரல. சரி வாங்க, நாளைக்கு பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்த்துடலாம். பதினெட்டாம் தேதிக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்று மூணு அஞ்சு நூற்றி முப்பத்தி அஞ்சு. பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட Akshaya company Akshaya company draw number பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். சிங்கிள் போலில் நண்பா, சிங்கிள் போலில் A B C A B C A board B board C board நண்பா. ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைய பத்தொம்போதாம் தேதிக்கானது. எப்போல ஜீரோ ரெண்டு ஜீரோ ரெண்டு வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது நண்பா ஏ போர்டில். பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு, சி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணு ஆறு. நண்பர்களே, ஏபிசியில் A board B board C board நண்பா. ஏ போர்டு ஜீரோ ரெண்டு, பி போர்டில் ஏழு எட்டு, சி போர்டில் மூணு ஆறு. அடுத்து A B board B C board A C board பார்த்தலாம் நண்பா. ஏபி போர்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு, ஏபியில் இருபத்தி எட்டு ஜீரோ ஏழு ஐம்பத்தி நான்கு. நண்பர்களே, ஏபி போர்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஜீரோ ஏழு ஐம்பத்தி நான்கு. அடுத்து பிசியில் பார்த்தீங்கன்னா நாற்பது தொண்ணூற்றி ஆறு எண்பத்தி எட்டு. நண்பர்களே, பிசியில் நாற்பது தொண்ணூத்தாறு எண்பத்தி எட்டு. அடுத்து ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு ஐம்பத்தி ஏழு ஜீரோ ஜீரோ. ஏசி நண்பா அறுபத்தி மூணு ஐம்பத்தி ஏழு ஜீரோ ஜீரோ. அடுத்து பாருங்கள், ஆல்பம் நம்பர் பார்த்தலாம். நண்பர்களே, நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் வின்னிங் நம்பராக தான் வந்துட்டுருக்கு நண்பா. அந்த வகையில் சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் ஆல்பம் நம்பர் கொடுக்குறோம். ஆல்பம் நம்பரை பொறுத்த மட்டும் நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பரை மட்டுமே தான் வரும் நண்பா. அந்த வகையில் வந்துட்டுருக்கு. நாளைய ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு ரெண்டு எட்டு ஆல்பம் நம்பரில் கொடுக்குறோம் நண்பா. கம்பல்சரி வின்னிங் நம்பராக தான் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டுக்கு நாலு ஜீரோ ஜீரோ நாலு சப்போர்ட் நம்பரை எடுத்துக்காங்க நண்பா. கேமுக்குள்ளே வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. நண்பர்களே, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக எடுக்கலாம். நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக எடுக்கலாம். லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க நண்பா. அடுத்தது பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பது எட்நூற்றி அஞ்சு ஜீரோ ஐம்பத்தி எட்டு. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பது எட்நூற்றி அஞ்சு ஜீரோ ஐம்பத்தி எட்டு. அடுத்து த்ரீ டிஜிட்டில் பார்த்தலாம் நண்பா. த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா ஏபிசி ஏபிசி போர்டு நண்பா. த்ரீ டிஜிட்டல் நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பத்தி மூணு ஐநூற்றி எழுபது ஜீரோ நாற்பத்தி நான்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி அறுபது ஐநூற்றி எண்பத்தி ஆறு ஜீரோ எழுபத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி எட்டு ஆறுநூற்றி நாற்பது எட்நூறு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் ஏபிசி போர்டு நண்பா எட்நூற்றி நாற்பத்தி மூணு ஐநூற்றி எழுபது ஜீரோ நாற்பத்தி நான்கு ஏழ்நூற்றி அறுபது ஐநூற்றி எண்பத்தி ஆறு ஜீரோ எழுபத்தி மூணு இரநூத்தி ஐம்பத்தி எட்டு ஆறுநூற்றி நாற்பது எட்நூறு. நண்பர்களே, நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக எடுக்கலாம். அடுத்து ஃபோர் டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர். நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா டி போர்டில் ஏபிசி ஏபிசி போர்டில் டி போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா நாளைய கெஸ்ஸிங்கில் அஞ்சு நண்பா.
டி போர்டில் அஞ்சு வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக எடுக்கலாம். நண்பர்களே, நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் வின்னிங் நம்பராக தான் வந்துருக்கு நண்பா. அந்த வகையில் சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பராக கொடுத்துட்ருக்குறோம். நம்மளோட சேனலில் கெஸ்ஸிங் நம்பர் பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு கெஸ்ஸிங்கில் கொடுத்துட்ருக்குறோம். பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட Akshaya company draw number பார்த்திங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம கொடுத்துருக்குறோம். நண்பர்களே, நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்திங்கன்னா நம்மளோட தனிப்பட்ட கெஸ்ஸிங் மட்டுமே, நம்மளோட தனிப்பட்ட கருத்து. உங்களுக்கு நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வெற்றி நம்பரை எடுக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. பெல் பண்ணி கிளிக் பண்ணிட்டு ஆல் போட்டு ஆலில் வச்சுருங்க. இது மறக்காமல் செஞ்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சூப்பராக ஒரு ஆல் போர்டு நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். வின்னிங் நம்பராக வந்துட்டுருக்கு. வாழ்த்துக்கு நண்பா. நாளை வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. முயற்சி செய்வோம், வெற்றிக்காக முழு முயற்சியை நம்ம செய்வோம். கண்டிப்பாக நாளைய வெற்றி உறுதியாக உண்டு. நம்மளோட சேனலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சூப்பராக ஒரு ஐடியாவாக சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் கொடுத்து விட்ருக்குறோம். நம்ம சேனலை பாருங்க நண்பா. இன்றைக்கு சூப்பராக ஒரு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள். நாளைய வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.